Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரூமுக்குள்ளே தூங்குறதுல பிரச்சனை வர்றதுனால அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆம்பளைங்க 3 பேரும் ஒரு ரூமில் தூங்கிக்கிறோம், அதே மாதிரி பொம்பளைங்க 3 பேரும் ஒரே ரூமில் தூங்கிக்கிங்க. இப்போ என்ன உங்களுக்கு ஏசி தானே முக்கியம், இப்போ ஒரே ரூமில் தூங்குனா என்ன பிரச்சனை வரப்போகுது, எல்லாரும் போய் ஒரே ரூமில் தூங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம meena எனக்கு பெட்டெல்லாம் வேணாம், எனக்கு பாய் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாயை கீழே விரித்து போட்டு அவங்க நல்லா நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே விஜயாவும் ரோஹிணியும் ஒரே பெட்டில் படுத்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம விஜயா போடுற கொரட்டை சத்தத்தை தாங்காமல் நம்ம ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா ஏதேதோ பண்ணி பார்க்குறாங்க. போர்வையை எடுத்து போத்தி பார்க்குறாங்க, அதையும் விஜயா தூக்கி போட்டுடுறாங்க. ஃபைனலாக தலைவாணியை தூக்கிக்கிட்டு போயிட்டு முகத்துக்கு நேராக வச்சு அமுக்குற மாதிரி போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அமுக்கவும் செய்வாங்க, அப்படி இல்லைன்னா டக்குன்னு கண்ணை முழிச்சுக்கிட்டு சத்தத்தை போடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உருவாக போகுது. ஸோ நம்ம muthu meena இதுக்கப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் சமைக்க மாட்டா, உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா நீங்களே சமைச்சிக்குங்க அப்படின்னு ஒரே போட போட போகிறாங்க. இதுக்கப்புறம் ரோகிணியோட டங்கு வர அருத போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.